ஞானம் பெற்ற குரு ஒருவர் மரணப்படுக்கையில் இருந்தார். அருகில் அவரின் சீடன் கவலையான முகத்துடன் காணப்பட்டான். குரு மெல்ல அவனை அழைத்து, சீடனே, ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னிடம் நான் எப்பொழுதும் இருப்பேன், கலக்கம் அடையாதே என்றார். கலங்கிய கண்களுடன் சீடன் கூறினான், குருதேவா, நீங்கள் கூறியபடி தவம் தியானம் எல்லாம் செய்து வருகிறேன். ஆனால் ஆன்மீக உயர்நிலை அடையும் காலம் எப்பொழுது என தெரியவில்லை. எதுவரை எனது ஆன்மீக பயிற்சியை தொடர்வது? உங்கள் காலத்திற்கு பிறகு நான் யாரிடம் கேட்பது என்றான். அணையும் ஜோதி பிரகாசமாக சுடர்விடும் என்பதைப் போல ஜோதிமயமான முகத்துடன் சீடனை பார்த்த குரு, கவலை கொள்ளாதே, இந்த கட்டிலுக்கு அடியில் ஒரு பெட்டி இருக்கிறது. அதன் உள்ளே உனக்கு பிற்காலத்தில் உபதேசிக்க வேண்டியதை வைத்திருக்கிறேன். அது அனைத்து விஷயங்களையும் போதிக்கும். எதிர்காலத்தில் உனக்கு என்னுடைய உபதேசம் தேவைப்படும் பொழுது மட்டும் பெட்டியை திறந்து பார். எனது ஆசிகள் என கூறியபடி அவரின் பிராணன் உள்ளே அடங்கியது. நாட்கள் சென்றன. தனது ஆன்மீக சாதனையில் தனக்கு பலன் கிடைப்பதாக சீடனுக்கு தெரியவில்லை. தியானம், தவம் ஆகியவற்றை விட்டுவிடலாமா என எண்ணினான். குருவின் உபதேசத்தை கேட்க பெட்டியை திறந்தான். சீடன் ஞானம் அடைந்தான். சில நாட்களுக்கு பிறகு சீடன் கூறிய கருத்துக்களை ஏற்காமல் மற்றவர்கள் கலகம் செய்தனர். மீண்டும் குருவின் உபதேசத்தை கேட்க பெட்டியை திறந்தான். அதற்கு பின் சில காலங்களில் மற்றவர்கள் அவனது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டனர். பிறகு குருவான அவன் தனது இறுதி காலத்தை அடைந்தான். தனது சீடனை கூப்பிட்டு கூறினான், பிரிய சீடனே, எனது குரு எனக்கு அளித்த உபதேசத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். எனது உபதேசம் தேவையான பொழுது மட்டும் இந்த பெட்டியை திற, எனது உபதேசம் உனக்கு கிட்டும் என்று கூறியபடி அவரும் இறைவனடி சேர்ந்தார். சீடனின் சீடனான பரமசீடனின் ஆன்மீக சாதனையில் தோய்வு ஏற்பட்டது. குருவின் உபதேசம் அறிய பெட்டியை திறந்தான். அதில் எழுதியிருந்த வாசகத்தால் தெளிவு பெற்றான். இதுதான் அந்த ஞானத்திற்கான உபதேசம். இன்னொரு முறை முயற்சி செய். சீடனுக்கும் மட்டுமல்ல, நமக்கும் பல வேளைகளில் இந்த உபதேசம் உதவும். மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்வோம் என்ற எண்ணமே இன்று பல சாதனையாளர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது.